இரக்கத்தின் ஆண்டவரே, என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள், ஏனெனில் நான் கனிவும் தாழ்மையும் கொண்டவன் என திருமொழி மொழிந்தவரே, உமது இரக்கப் பெருக்கத்தின் வெளிப்பாடாக நீர் தந்த இந்த மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அன்று உமது தூய திரு இருதயத்திலிருந்து பாய்ந்து வரும் மாசற்ற இரத்தத்தின் தெய்வீக வல்லமை இவ்வுலகினரை பரிசுத்தப்படுத்தும்படியாக உம்மை இறைஞ்சுகின்றோம். இன்று நீரில்லாத பாலைவனம் போல தமது உள்ளங்களில் அன்பு என்ற அற்புத பண்பு அறவே இல்லாமல் தனி தீவுகளாக, சண்டை கோழிகளாக பிறரை தொடர்ந்து காயப்படுத்துகின்ற சுவாபம் கொண்ட மனிதர்களுக்காக சிறப்பாக உமது அருள் வரம் வேண்டி ஜெபிக்கின்றோம். தூய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமடல் அலகு 13 அருள் தரும் வார்த்தை 2 கூறுவது போல, அன்பு எனக்கு இல்லையேல் பயனொன்றுமில்லை என்ற யதார்த்தமுள்ள வார்த்தைகள் இத்தகையோரின் காதுகளில் உள்வாங்கப்படட்டும், மனதில் உரைக்கட்டும். வாழ்வது ஒருமுறை, அது அன்பு செய்து வாழ்வதற்கே போதாத போது அதை பொறுப்புணர்வோடு கொஞ்சமும் வீணாக்கி விடாமல் அன்பினால் அனைவரையும் அரவணைத்து வாழ நீர்தாமே எங்களுக்கு வரமருளும். வற்றாத அன்பினால் உலகையாளும் அன்பின் பெருந்தகையாம் ஆண்டவரே, ஆமேன்.